TubeTamil காணொளி நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக முன்னாள் FBI police பிரிவு தலைவர் ராபர்ட் மூலர் தலைமையிலான விசாரணை கமிஷன் வழங்கிய அறிக்கை நேற்று முன்தினம் வெளியானது தெரிந்ததே. இன்று அமெரிக்க அதிபரனுடைய நீதியமைச்சர் வில்லியம் பார், அவருடைய உதவி நீதியமைச்சர் ராபர்ட் ரோசன்டைன் ஆகிய இருவரும் ராபர்ட் மூலரினால் வழங்கப்பட்ட அறிக்கையை 48 மணி நேரம் பரிசோதித்து 22 மாதங்களாக செய்யப்பட்ட ஒரு பெரும் அறிக்கையை வெறும் 48 மணி நேரங்களில் ஆய்வு செய்து அமெரிக்க அதிபர் குற்றவாளி அல்ல, அவர் மீது யாதொரு குற்றங்களும் சுமத்தப்படவில்லை, எனவே 100க்கு 100% அவர் இந்த இருளில் இருந்து விலகி செல்கின்றார் என்று அதிரடியாக 4 பக்கங்களை கொண்ட அறிக்கை ஒன்றை வெளியீடு செய்து டொனால்ட் ட்ரம்பையும் விடுதலை செய்திருக்கின்றார்கள். இந்த அறிக்கையானது பலரை இதுவரை குற்றவாளிகளாக கண்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் பாலியல் தொடர்பு வைத்து மாடல் அழகிகளுக்கு பணத்தை வழங்கினார் என்கின்ற குற்றச்சாட்டில் அதிபருக்காக இடைத்தரகராக பணியாற்றிய அவருடைய பிரத்யேக சட்டத்தரணி மிச்சேல் கோகன் ஏற்கனவே குற்றவாளியாக காணப்பட்டு விட்டார். அமெரிக்க அதிபரினுடைய தேர்தல் பிரிவு பொறுப்பாளர் போல் மனோபோர்ட் அவரும் குற்றவாளியாக காணப்பட்டு விட்டார். இதுபோல அமெரிக்க அதிபரினுடைய படைத்துறை ஆலோசகராக இருந்தவர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்தவர்கள் எல்லாம் ராபர்ட் மூலர் விசாரணை கமிஷனினால் ஏதோ ஒரு வகையில் குற்றவாளிகளாக காணப்பட்டு அவர்களுக்கான தண்டனைகளும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் குற்றவாளி இல்லை என்று முற்றாக விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். எய்தவன் இருக்க அம்புகள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் யாதொரு விடயத்திலும் எந்த ஒரு கொன்ஸ்பிரேஷன் கோட்பாடுகளின் அடிப்படையிலும் வலையாக்க தொடர்புகள் அடிப்படையிலும் ரஷ்யாவுடன் இணைந்து தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு மோசடிகளை செய்யவில்லை என்று உறுதியாக நீதியமைச்சர் அறிவித்திருக்கின்றார். அப்படியானால் பெண்களுடன் தொடர்பு வைத்த விவகாரத்தில் அவர் குற்றவாளி இல்லையா?
இவருடைய முக்கியமான அதிகாரிகள் செய்த நடவடிக்கைகள் இவருக்காக இல்லையா? இவருடைய குடும்பத்தினராகிய இவருடைய மகன், மருமகன் உள்ளிட்டோரை விசாரிக்க கூடாது என்று ராபர்ட் மூலரை தடுத்ததாக கூறப்படும் மாயக்கரம் யார்? அது உண்மையா என்கின்ற விவகாரங்கள் எல்லாம் அமெரிக்க அரசியல் ஆடுகளத்தில் இப்பொழுது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. டெமோக்ராட் கட்சியை பொறுத்தவரையில் இந்த அறிக்கை முற்றாக மக்கள் மன்றுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்ற போராட்டத்தை இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றது. இது இத்துடன் முடிவடைய போவதில்லை. இந்த விவகாரம் மேலும் மேலும் தொடரும் என்றே கூறப்படுகின்றது. ஆனால் ஒரு கேள்வி, முன்னர் அமெரிக்க அதிபராக இருந்த பில் கிளின்டன் மொனிகா லெவின்ஸ்கி என்பவருடன் தொடர்பு வைத்திருந்ததாக கூறப்பட்டு ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது. கெனட் ஸ்டார் என்பவர் தலைமையில் அமைக்கப்பட்ட இந்த விசாரணை கமிஷனும் பில் கிளின்டனை குற்றவாளியாக காணவில்லை. ஆனால் இதற்கு முன்னதாக ராபர்ட் நிக்சன் என்பவர் வாட்டர்கேட் விவகாரம் ஒன்றின் மூலமாக இடையில் பதவி விலகினார். அதன் பின்னர் எந்த அமெரிக்க அதிபரும் பதவி விலகியதாக தெரியவில்லை. எனவே பில் கிளின்டனை போலவே இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பும் குற்றவாளி இல்லை என்கின்ற நிலைக்கு இந்த விவகாரம் வந்திருக்கின்றது. ஆனால் இந்த அறிக்கை தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியமானது. தமிழ் மக்கள் பல்வேறு பெரும்பான்மை இனங்களினாலும் பாதிக்கப்பட்டு வருவதாக கவலை உலகம் முழுவதிலும் இருக்கின்றது. அந்த வகையிலே 83ஆம் ஆண்டு இலங்கையிலே நடைபெற்ற ஜூலை கலவரத்தில் பெருந்தொகையான தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டு உடைமைகள் சூறையாடப்பட்டன. அதை விசாரிப்பதற்காக சன்சோனி கமிஷன் என்ற ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டது. பலரை விசாரணை செய்து ஆயிரக்கணக்கான அறிக்கைகளை சமர்ப்பித்தாலும் கூட சன்சோனி கமிஷனானது இவர்தான் குற்றவாளி என்று ஓர் அரசியல் தலைவரை குற்றம் சுமத்தி தன்னை முடித்து கொள்ளவில்லை. ஆகவே அந்த அறிக்கையானது முடிவுரை இல்லாத அறிக்கையாக முடிந்து போனது. இப்பொழுது ராபர்ட் மூலர் விசாரணை கமிஷனினுடைய அறிக்கையும் யாதொரு முடிவுரையும் இல்லாமல் ஒரு மூடி இல்லாத போத்தலில் எதையோ ஊற்றி கொடுத்திருப்பதைப் போல கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதிபருக்கு எதிராக ஒரு விசாரணையை நீதிமன்றக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற வழிகாட்டல் இல்லாமல் இந்த அறிக்கை முடிந்திருப்பதானது ரொபர்ட் மூலரனுடைய விசாரணையை முழுமை பெறாத விசாரணையாகவும் மற்றைய ஏழை நாடுகளிலே பாதிக்கப்பட்டவர்களை ஏமாற்றுவதற்காக அமைக்கப்படுகின்ற பொய்யான விசாரணை கமிஷன்கள் போல வளர்ச்சியடைந்த அமெரிக்காவிலும் ஒரு விசாரணை கமிஷன் இப்படி ஏமாற்று கரகமாக அமையுமா என்ற ஒரு கேள்வியை ஏழை நாடுகளில் எழுப்பாமல் இருக்க முடியாது. ஆகவே இந்த விவகாரம் தொடர்ந்து வரும் நாட்களில் தீப்பிடிக்காமல் போகப்போவது இல்லை. இது TubeTamil காணொளி நேயர்களுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் அன்பு உறவுகளை.